ஒரு ஊர்ல ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்களாம். ஒன்னு ராமு, இன்னொன்னு கதிர். நண்பர்கள் இருவருமே பாலைவனத்துல பயணம் போயிருக்காங்க. வெயிலும் பாலைவன சுடுமணலும் அவங்களோட பயணத்தை ரொம்பவும் கடுமையாக்கிருச்சு. அவங்க ரெண்டு பேருமே நடந்து போயிட்டு இருக்கும்போது இருவருக்கும் இடையில ஒரு விஷயத்துல வாய் சண்டை ஏற்பட்டிருக்கு. அப்போது ராமு கதிரோட கன்னத்துல அரைஞ்சிட்டான். ஆனா அற வாங்கின கதிர் அதுக்கு கோவப்படாம அமைதியா இருந்திருக்கான். கொஞ்ச தூரம் போனதுமே கீழே மணல்ல உட்காந்து இன்னைக்கு என்னோட உயிர் நண்பன் என்னை அரைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கான். ஆனா அது மற்றொரு நண்பனான ராமுவுக்கு ஒண்ணுமே புரியல. சமரசமாகிட்டு கொஞ்ச தூரம் போனதும் மறுபடியும் இருவரும் நடந்து போயிருக்காங்க. அப்போது அவங்களுக்கு தண்ணீர் தாக எடுத்திருக்கு. தூரத்துல ஒரு தண்ணீர் ஊற்று இருக்கிறத பார்த்திருக்காங்க. நடந்ததை மறந்து ரெண்டு பேருமே போய் தண்ணீர் குடிக்க போயிருக்காங்க. அப்போ அற வாங்கின கதிரோட காலை யாரும் இழுக்கிற மாதிரி இருந்திருக்கு. பார்த்தா அவன் புதக்குழிக்குள்ள சிக்கிட்டான். அதை பார்த்த ராமு எப்படியாவது கதிரை காப்பாத்திரணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு நீண்ட நேரத்துக்கு அப்புறமா அவனுக்கு மேல தூக்கி விட்டான். மேல வந்ததும் அவன் ஒரு பெரிய கல் மீது உட்கார்ந்துட்டான். உட்கார்ந்துட்டு சின்ன கல் எடுத்து அந்த கல்லுல எழுதியிருக்கான், இன்று என் உயிர் நண்பன் என் உயிரை காப்பாத்தினா அப்படின்னு. இதை பார்த்த ராமு கதிர்கிட்ட கேட்கிறான், உன்னை அரைஞ்சப்போ மணல் எழுதுன, இப்போ உன்னை காப்பாற்றிய போது கல்லில் எழுதுற, இதுக்கு என்ன அர்த்தம், ஒன்னும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதற்கு அறை வாங்கிய கதிர் சொல்லியிருக்கான், யாராவது நம்ம கஷ்டப்படுத்தினா அதை மணல் எழுதிரு, மன்னிப்பு அப்படிங்கிற காத்து அதை மனசுல இருந்து அழிச்சிடும், அதுவே நமக்கு யாராவது நல்லது செய்தாங்கன்னா அதை கல்லில் எழுதிடு, அது எப்போதும் மனதில் இருந்து அழியாது அப்படின்னு சொல்லியிருக்கான். ஒருவர் நமக்கு செய்த தீமைகளை மறந்து அவர் செய்த நன்மைகளை நினைவில் வைத்திருந்தால் உறவுகள் மேம்படும்.